ஒரு இறுதி தீர்மானத்துக்கு நாங்கள் வரைக்கல கட்சியின் தலைவருக்கு தெரியவில்லை வேணும். எந்த அடிப்படையில இப்ப அறிவிச்சிருக்கிறோம் என்ன சஜித்தை ஆதரிக்கிறது என்று ஆதரிக்கிறதோ இல்லையோன்றதை பற்றியும் என்ன அடிப்படையில தீர்மானம் எடுத்ததை பற்றியும் கட்சியின் தலைவருக்கு சொல்லப்பட இல்லையன்றதை தான் நான் சொல்லியிருக்கிறேன். அப்ப நாங்கள் என்ன அடிப்படையில ஒரு தீர்மானத்தை எடுக்கிறது என்று கட்சியின் தலைவருக்கு தெரியாமல் நீங்கள் கேட்கிறீர்கள். கேட்டா நான் என்ன எப்படி அது என்ன அடிப்படையில நாங்கள் தீர்மானிக்கிறாங்கன்னு சொல்லத்தானே வேணும். அது சொல்லாமல் விடலாம், அது வேறு. ஆனா ஒரு கட்சிக்குள்ள கட்சியின் தலைவருக்கு சொல்லவில்லை வேணும். இந்த என்ன காரணத்தால நாங்கள் இப்படி ஆதரிச்சா ஆதரிப்போம் என்று என்னோட கதைச்சல் எடுக்கும்.
எங்களுடைய கட்சி அந்த தீர்மானத்தை எடுத்திருக்கின்றது. நாங்கள் தொடர்ந்து அதை எவ்வாறு நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதை பற்றி நாங்கள் அடுத்த கூட்டங்களிலே அந்த விடயங்களை பற்றி பேசுவோம். பேசி இந்த தேர்தலில் எங்களுடைய இனத்தின் விடுதலைக்காக எங்களுடைய மக்கள் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றியும் நாங்கள் தீர்மானம் எடுத்து அதை நடைமுறைப்படுத்துவோம்.
மறுமலர்ச்சி யுகத்திற்காக நாடு அனுரவோடு தேசிய மக்கள் சக்தி.
நாங்கள் அது எங்களுடைய நான் இப்பொழுது உடல்நலக்குறைவாக இருக்கிறேன். நேற்றைய கூட்டத்தில் நான் பங்கு கொள்ள முடியாமல் போய்விட்டது. நாங்கள் இதை எவ்வாறு நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதை பற்றி அடுத்த கூட்டத்திலே நாங்கள் இந்த வாரத்திலே அதிகமாக கூடி நாங்கள் நடைமுறைக்கான சாத்தியங்களை உருவாக்குவோம். தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழு இந்த தேர்தல் சம்பந்தமாக எடுத்திருக்கிற தீர்மானத்தை நாங்கள் கொண்டு செல்ல வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. அது தமிழரசு கட்சியினுடைய பொறுப்பு. அதை நாங்கள் நிறைவேற்ற வேண்டும். ஆனால் தேர்தல் முடிவுகள் எங்களுடைய எதிர்காலத்தை, குறிப்பாக தமிழ் இனத்தினுடைய விடுதலைக்கான வாக்களிப்பாக மக்கள் சிந்தித்து வாக்களிக்க வேண்டும். அதைவிட தமிழ் மக்கள், தமிழருடைய தேசத்தைச் சேர்ந்த அனைத்து பிரதேச மக்களும் நாங்கள் அனைவரும் ஒற்றுமைப்பட்டு எங்களுடைய இன விடுதலைக்காக உழைப்பதற்கு இந்த தேர்தலை பயன்படுத்த வேண்டும். அந்த விடுதலை எங்களுக்கு மிகவும் முக்கியமானது. அந்த விடுதலைக்காக நாங்கள் அனைவரும் ஒன்றுபட்டு உழைக்க வேண்டும் நான் கேட்டுக்கொள்கின்றேன்.